ஏண்டி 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 போட்டீங்களா?
போட்டேன்.
எவனோ ஒரு கண்ட நாய் சொல்றதா வச்சுக்கிட்டு, கண்ட நாய், ஏங்க கண்ட நாய்க்கு கடா நாயின்னு போடுறீங்க, கண்ட நாயின்னு போடுங்க.
ஏன் கரெக்டா தாங்க எழுதுனேன்.
கரெக்டா தான் எழுதுறீங்களா? முன்ன வந்து அவன் லவ்லா பண்ணல, உன் அம்மாவாக்கிட்டு போயிடுவான். இல்லைங்க, நான் லவ்ல இதை சொல்றேன், லெட்டர்ல சொல்றேங்க. ஏங்க நான் உண்மையா பேசிட்டு இருக்கேன்.
ஏங்க நான் உண்மையா பேசுறேங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
பிடிச்சிருக்கா?
ஆமா.
ஏங்க நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன், ஃபெயிலியர் ஆகியிருக்கேன், நான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்.
ஃபெயிலியர் ஆயிருக்கீங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது,
ஃபர்ஸ்ட் லவ்ல அடிபட்டு செகண்ட் லவ் கிடைக்கிறதுல, செகண்ட் லவ் கிடைச்சாலும் அது செமையா இருக்குங்க.
சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க, நீங்க ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏங்க நானும் உண்மையா தாங்க சொல்றேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
ஏன் பிடிச்சிருக்கு? ஏங்க நான் யாரு என்னன்னு தெரியாது, முன்ன பின்ன கூட பார்த்து பழகுனது கிடையாது. ஒரு லெட்டர் எழுதுறது மூலியமா பிடிச்சிருக்குன்றீங்க, என்ன மென்டலா நீங்க?
நீங்க அந்த பொண்ணையும் எப்படி லவ் பண்றீங்க? இப்ப சப்போஸ் நான் கிடைச்சா என்ன எப்படி பாத்துக்குவீங்க? அதனால சொன்ன.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, பம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு என்ன வேணும் இப்போ?
இல்ல இல்ல ஓகே, சாரிங்க சாரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசிட்டு இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி. ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் பண்ண முடியுமா?
என்னங்க ஹெல்ப்
ஏதாவது தப்பா நினைச்சிக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க, என்ன ஹெல்ப்னு?
என்னங்க என்னங்க
ஏங்க பேப்பர் தானேங்க எடுக்கிறீங்க, அதை ஒழுங்கா எடுத்து கொடுத்துருக்கலாம்ல.
ஏங்க இது எனக்கு பிடிச்ச ஸ்டைல்ல எடுத்தங்க. என்னங்க அதுக்கு ஒரு நிமிஷம் இருங்க, ஒன்றும் இல்லைங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு லெட்டர் மட்டும் எழுதணும்.
என்ன லெட்டருங்க?
லவ் லெட்டருங்க. ஏங்க அப்படிலாம் இல்லைங்க, லவ் லெட்டர் எழுத சொன்னா ஏதாவது பொண்ணுகிட்டே எடுத்துட்டு வந்து கொடுப்பானா? கிடையாதுங்க. அது மாதிரிலாம் வந்து ட்ரெண்ட் மாறிச்சு. இப்ப நீங்க ஒரே ஒரு லெட்டர் நான் சொல்ற மாதிரி மட்டும் எழுதுறீங்களா? ஆக்சுவலா பேசிக்கா எனக்கு என்னன்னாக்கா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இங்கிலீஷ் மட்டும் தான் தெரியும். இங்கிலீஷ் ஹிந்தி இந்த மாதிரி தான் தெரியும் எனக்கு, சரிங்களா? எனக்கு வந்து தமிழ் எழுத தெரியாது. ஆனா வந்து அவங்க படிக்கிறவங்க வந்து தமிழ்ல தான் படிப்பாங்க, இங்கிலீஷ் ஹிந்தில தெரியாது. அதனால எனக்கு தமிழ்ல ஒரு லெட்டர் எழுதுங்க பண்றீங்களா? ஒரு சின்ன ஹெல்ப் தான், புண்ணியமா போகும். பேப்பர் வச்சுங்க எப்படிங்க எழுதுவீங்க லெட்டரை? என்னங்க நீங்க வச்சு எழுதுங்க. இப்போ பக்கம் பக்கமா எழுதணும்னு பாக்குறேன், நீங்க பாதி பக்கத்துலயே முடிச்சிட்டீங்கன்னா அப்புறம் எப்படி? ஸ்டோரி பக்கம் பக்கமா இருக்குங்க.
சொல்லுங்க
ஓகே ரெடி. என்னமோ சொல்ல வந்தேனே. அன்புள்ள சாந்திக்கு உன் உயிர் காதலன் எழுதும் கடிதம். கமா வைங்க, கமா வைங்க பக்கத்துல. கமா வச்சாதாங்க அது கரெக்டா இருக்கும். நீங்க பாட்டுக்கு வந்து இப்படி போட்டீங்கன்னா கீழே 0.1 போடுங்க.
சொல்லுங்க.
0.1. எங்க லவ் லெட்டர்ல 0.1 போடுவாங்களா? நான் தான் சொல்றேன்னா இல்லைங்க, நான் தான் சொல்றேன்னா அறிவு இல்லாம நீங்களும் 0.1 போடுறீங்க.
இப்ப நீங்க தானேங்க சொன்னீங்க. ஏங்க என்னால லெட்டர் எழுத முடியாது.
இல்ல இல்ல, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, எழுதுங்க. சாரி. ஏண்டி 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 என்னங்க? ஏங்க நான் அங்க பார்த்து பேசிட்டு இருக்கேங்க. ஏண்டி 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 போட்டீங்களா? எவனோ ஒரு கண்ட நாய் சொல்றதா வச்சுக்கிட்டு கண்ட நாய், ஏங்க கண்ட நாய்க்கு கடா நாயின்னு போடுறீங்க, கண்ட நாயின்னு போடுங்க.
ஏ கரெக்டா தாங்க எழுதுனேன்.
கரெக்டா தான் எழுதுறீங்களா? கடா நாயின்னு போட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏங்க
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. கண்ட நாய் போட்டிருக்கீங்களா? கரெக்டா போட்டிருக்கீங்களா? 3 சொல்லி இன்னும் போட்டிருக்கீங்களா? கண்ட நாய் பேசுறதெல்லாம் வச்சு என்ன நீ சந்தேகப்படுற? இல்லைங்க, ஒரு ஃப்ளோல சொன்னேன். என்ன நீ சந்தேகப்படுற? முன்ன வந்து அவன் லவ்லா பண்ணல, உன் அம்மாவாக்கிட்டு போயிடுவான். இல்லைங்க, நான் லவ்ல இதை சொல்றேன், லெட்டர்ல சொல்றேங்க. நீங்க எங்க அடிக்கடிக்கு ஏன் மூஞ்சி ஸ்லோ மோஷன்ல பாக்குறீங்க? எனக்கு பதட்டமா இருக்குல்ல, டக்கு டக்குன்னு ஸ்லோ மோஷன் அப்படி பாக்காதீங்க.
சொல்லுங்க,
இதனால வந்து பாத்தீங்கன்னா என்னால உன்னால இருக்க முடியாது. சாரிங்க, என்னால நீ இல்லாம இருக்க முடியாது.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
என்னால நீ இல்லாம இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை ரொம்ப பிடிக்கும், பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். என் உலகமே நீதான். என் உலகமே நீதான். போட்டுங்களா? அதனால இந்த உலகத்தை விட்டு நான் போறேன்.
எங்கங்க போறீங்க?
ஹைதராபாத்துக்கு போறேங்க. ஏன் இந்த உலகத்தை விட்டு போறேங்க. அவ இல்லாத லைஃப் எனக்கு தேவையில்லைங்க. நான் சாக போறேங்க. போடுங்க.
ஏங்க சாக போறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க?
எங்க எனக்கு வேண்டாங்க, அவ இல்லாத இந்த லைஃப் எனக்கு தேவையில்லைன்ற. நான் எழுதுங்களேன், சொன்னதை எழுதுங்களேன். இந்த உலகத்தை விட்டு நான் போறேன், எனக்கு நீ வேண்டான்ற, ஓகே, எனக்கு இந்த உலகத்தை விட்டு நான் சாக போறேன். ஓகே. இப்படிக்கு உங்க பேர் என்ன?
ஆராதனா.
ஆராய் போட்டுருங்க. ஆராயா? ஆராதனா.
ஆராதனாங்க.
இப்படிக்கு ஆராதனா.
ஏங்க என் பேரை போடுறீங்க?
ஏங்க சொல்லும்போது நீங்களும் ஒரு இப்படிக்கு வந்து முத்துப்பாண்டி.
உங்க பேரு தானேங்க போடணும்.
என் பேர் முத்துப்பாண்டிங்க. ஏங்க என்னங்க இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்க, சிரிச்சிட்டு இருக்கீங்க?
உங்க பேர் அந்த மாதிரி இருக்குங்க.
தேங்க்ஸுங்க. கிளம்பிட்டா?
எங்கங்க போறீங்க?
லெட்டர்ல இப்ப என்ன எழுதுன படிச்சீங்களா இல்லையா?
அவ போயிட்டான்னு சொல்லிட்டு நீங்க ஏங்க சாகணும்? அவ பணத்துக்காக வேற ஒருத்தவங்க கூட போயிட்டாங்க. சப்போஸ் அவ வந்தாலும் உங்க லைஃப் நல்லாவே இருக்காது.
ஏன் நல்லா இருக்காது? ஏங்க
ஏன் நல்லா இருக்காதுன்னா, அவ பணம் இருக்கான்னு அவன் கூட போனா திருப்பி உங்ககிட்ட பணம் காலி ஆயிடுச்சுன்னா திருப்பி போயிடுவா அவ. எவன் கூட போனாலும் போயிடுவா அவ. உங்களுக்கு புரியுதாங்க?
நீங்க யாழை பத்தி தப்பா பேசாதீங்க.
ஏங்க
என்னதான் இருந்தாலுமே அவங்க ஆளுங்க. அவ
ஏங்க உங்களை விட்டு அவ போயிட்டாங்க, ஆளு மயிருன்னுட்டு இருக்கீங்க. உங்களை விட்டு அவ போயிட்டாங்க, ஆளு மயிருன்னுட்டு இருக்கீங்க.
ஹலோ, என்ன மயிர்கிரின்னு பேசுறீங்க? ரொம்ப பண்ணிடுறீங்க, டென்ஷன் ஆயிட போறாரு.
உண்மையாதாங்க சொல்றேன். அவன் வந்தாலும் உங்களுக்கு வேஸ்ட் தான். உங்களே நினைச்சிட்டு உங்களே உருக்கி உருக்கி லவ் பண்ற பொண்ணுலாம் நிறைய பேர் வருவாங்கங்க. உங்களுக்கு என்னங்க ஓட்ட, நல்லா தானங்க இருக்கீங்க, அழகா இருக்கீங்க. வேற ஒரு பொண்ணு இந்த உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருக்காங்க.
உலகத்துல எவ்வளவு பொண்ணுங்க இருக்காங்க, எல்லாருமே அவ்வளவு மாதிரி வந்துருவாங்களா? ஏங்க அவ்வளவு என்ன மாதிரி கேரக்டர் தெரியுமாங்க, செம்ம கேரக்டருங்க.
என்னங்க கேரக்டர்?
என்ன ஏதோ கொஞ்சம் என்னோட கொஞ்சம் வெல் செட்டில்டா வந்து ஒரு பையனை பார்த்து
சரி விடுங்க, அதுக்காக நீங்களாம் போய் சாகாதீங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? அந்த பொண்ணு உங்களுக்கு செட் ஆகாது. உங்களை பாத்துக்கிற மாதிரி, கேர் பண்ற மாதிரி, லவ் தர மாதிரி நிறைய பொண்ணுங்க இருக்காங்கங்க.
அதெல்லாம் தேடி பிடிச்சிட்டு இருக்க முடியாதுங்க. இதுக்கே 5 வருஷம் டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், இதுக்கப்புறமும் டைம் வேஸ்ட் பண்ண நான் விரும்பலங்க.
சரி, இப்போ ஒரு மேஜிக் ஒண்ணு நடக்குது. சப்போஸ் இந்த இடத்துல வந்து உங்களை ஒரு பொண்ணு வந்து உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க?
பிடிச்சிருக்குன்னு சொன்னா என்ன பண்ணுவேன்? ஆமா அப்படி வருமா போயிட்டு 2 ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கிளம்பலாம்னு சொல்லி கூப்பிட்டு போவேன்.
ஏங்க சீரியஸா பேசிட்டு இருக்கேங்க நானு.
சீரியஸா பேசிட்டு இருக்கீங்களா? எனக்கு சிரிப்பு வருதுங்க நீங்க சீரியஸா பேசுறது கூட.
ஆமா,
ஏங்க அது மாதிரிலாம் லைஃப்ல மேஜிக்லாம் நடக்காது, ஓகேவா?
உண்மையா பேசிட்டு இருக்கேன்.
அது மாதிரிலாம் எந்த பொண்ணு இப்பெல்லாம் வந்து ஒரு இப்படி பிடிச்சிருக்கு வா கல்யாணம் பண்ணீங்கன்னு உடனே எந்த பொண்ணு கூப்பிடுறாங்க? அதெல்லாம் கிடையாதுங்க.
சரி, இப்ப சப்போஸ் நானே சொல்றேன்,
காமெடி பண்றீங்க, செம்ம காமெடிங்க. இங்க அடிக்கடிக்கு நீங்க வந்து திடீர்னு சிரிக்கிறது மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீங்க நல்லா காமெடி பண்றீங்க. அதுதான்.
உண்மையா சொல்றேங்க, சீரியஸா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
என்ன பிடிச்சிருக்கு? ஏங்க
நீங்க இப்படி கஷ்டப்படுறீங்க, எனக்கு பார்த்தோன்னே எனக்கு உங்களை பிடிச்சிருச்சுங்க.
நீங்க நல்லா உருட்டுறீங்கன்னு நல்லா தெரியுது. இதுதான் வந்து பசங்களுக்கு பொண்ணுங்க போடுற ஃபர்ஸ்ட் உருட்டு, இதுதான் ஸ்ட்ராங்கான உருட்டு. நல்லா உருட்டுறீங்க நீங்க.
உண்மையா சொல்றேங்க, சீரியஸா பேசிட்டு இருக்கேன் நான்.
ஏங்க நான் அம்மா இப்பதான் நீங்க சீரியஸா பேசுறீங்களா?
சிரிக்காதீங்க, நான் சீரியஸா பேசுறேன்.
பேசுங்க பேசுங்க. ஏங்க நான் உண்மையா பேசிட்டு இருக்கேன்,
ஏங்க நான் உண்மையா பேசுறேங்க, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
பிடிச்சிருக்கா?
ஆமா,
ஏங்க நான் ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன், ஃபெயிலியர் ஆகியிருக்கேன், நான் வந்து இப்படி பேசிட்டு இருக்கேன்.
ஃபெயிலியர் ஆயிருக்கீங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது.
ஃபர்ஸ்ட் லவ்ல அடிபட்டு செகண்ட் லவ் கிடைக்கிறதுல, செகண்ட் லவ் கிடைச்சாலும் அது செமையா இருக்குங்க. செகண்ட் லவ்ல வர பொண்ணு வந்து நல்லா பாத்துக்குவாங்க உங்களை.
இருங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இந்த லெட்டர் எடுத்துட்டு போயிட்டு நான் போஸ்ட் பண்ணிட்டு நான் போய் செத்துற போறேன் தானே, என்னை சேவ் பண்றதுக்கு நீங்க பண்றீங்க நீங்க.
இல்ல உண்மையாலே எனக்கு பிடிச்சிருக்குங்க.
இல்ல எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்ப என்னை காப்பாத்த ட்ரை பண்றீங்க, பட் ஆனா என்னால நான் செத்துருவீங்க.
ஏங்க உண்மையா பிடிச்சிருக்கு. ஏங்க ஏங்க ஏங்க
இந்த மரம் எவ்வளவு ஹைட்ல இருக்கு? இல்ல ஏறி குச்சா செத்து சாக முடியுமா?
சாகல முடியாது, நான் காப்பாத்திடுவேன்.
அப்ப நான் கடலுக்கே போய் சாகுறேன்.
நான் காப்பாத்தி, நீங்க எங்கேயும் போக வேண்டாங்க.
அதான் நான் கடலுக்கே போறேங்க.
உண்மையா எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
ஏங்க நீங்க என்ன ஜோக் பண்ணிட்டு இருக்காதீங்க, என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க, நீங்க ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஏங்க நானும் உண்மையா தாங்க சொல்றேன், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க.
ஏன் பிடிச்சிருக்கு? ஏங்க என்ன யார் என்னன்னு தெரியாது, முன்ன பின்ன கூட பார்த்து பழகுனது கிடையாது. ஒரு லெட்டர் எழுதுறது மூலியமா பிடிச்சிருக்குன்றீங்க, என்ன மென்டலா நீங்க?
நீங்க அந்த பொண்ணையும் எப்படி லவ் பண்றீங்க? இப்ப சப்போஸ் நான் கிடைச்சா என்ன எப்படி பாத்துக்குவீங்க? அதனால சொன்னேங்க.
ஏங்க இருந்தாலும் அந்த பொண்ணு சாந்தி மாதிரிலாம் வராதுங்க.
ஏங்க சாந்தியோட உங்களை நான் நல்லா பாத்துக்குவேங்க.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு.
இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லைங்க.
உண்மையா நான் நல்லா பாத்துக்குவேங்க.
நீங்க சிரிக்கிறதுலே தெரியுதுங்க, நீங்க ஏதோ ஜோக் பண்றீங்க, என்ன காப்பாத்த ட்ரை பண்றீங்கன்னு தெரியுது.
ஏங்க இல்லங்க, சீரியஸா உண்மையா.
ஓகே,
நான் ஏங்க உங்களை காப்பாத்தணும்? எனக்கு தோணுச்சு சொன்னேன் சீரியஸா.
இந்த பிள்ளை பார்த்து பழகுனது இல்லை, பேசி பழகுனது இல்லை. யாரா இருந்தாலுமே பிடிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னாலே யாரும் பிடிக்காதுங்க. பார்க்கணும், பேசணும், பழகணும், அப்புறமா தான் பிடிக்கும்.
அதெல்லாம் இருக்குங்க.
நீங்க
எனக்கு உண்மையா உங்களை பிடிச்சிருக்கு, உங்க கேரக்டர் பிடிச்சிருக்கு, உங்க ட்ரூ சோல் பிடிச்சிருக்குங்க எனக்கு.
என்ன ஐயோ என்னங்க எப்படி சொல்றீங்க?
அந்த பொண்ணுக்காக ஏதோ சாகுறேன்னு போறீங்க.
ஓ, அந்த ஒரு விஷயத்துக்காக
அதுக்கப்புறமேட்டு ட்ரூவா லவ் பண்ண அப்படின்னு சொன்னீங்களா, அதுக்காகங்க. இப்ப இருக்க பசங்க எவங்க ட்ரூவா லவ் பண்றான்? எவனுமே இப்படி இருக்க மாட்டானுங்க.
என்ன பண்றதுங்க? பட் இருந்தாலுமே வந்து எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லைங்க. அந்த பொண்ணு எப்ப என்னை விட்டு போனாலும் அதுக்கப்புறம் யார் மேலேயும் நம்பிக்கையே வரலைங்க.
ஏன் உங்களுக்கு நம்பிக்கை வராது? ஒண்ணு அஞ்சு கையில பாருங்க, எல்லா வரலும் ஒரே மாதிரி இருக்கா? வேற வேற மாதிரி தானே இருக்கு. அதே மாதிரிதான் கேர்ள்ஸ் கேரக்டர். அந்த பொண்ணு மாதிரி எல்லாரும் இருப்பாங்கன்னு எதனா இருக்கா என்ன?
இல்லை, நீங்க ஆக்சுவலா நீங்க அடிக்கடிக்கு நெஞ்சு நக்குறீங்க. பட் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி டவுட்டாவே இருக்குது. எனக்கு எல்லா பொண்ணுங்களுமே டவுட்டாவே இருக்குது.
உண்மையா உண்மையா எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
உண்மையா பிடிச்சிருக்கா?
சீரியஸா.
அப்ப இந்த லெட்டர் தேவையில்லைன்றீங்க.
தேவையில்ல.
ஆ, அப்ப இந்த லெட்டர் கிழிச்சு போட்டுடலாமா?
ஆஹா, தூக்கி போட்டு கிழிச்சு போட்டுருங்க.
இல்ல உண்மையா கிழிச்சு போட்டுடலாமா?
உண்மையா கிழிச்சு போட்டுருங்க. கொடுங்க, நான் வேணா கிழிக்கவா?
ஏங்க நீங்களே கிழிக்கிறீங்களா? கிழிங்க. இல்ல அப்புறமா வந்து கிழிச்சு போட்டதுக்கு அப்புறமா வந்து இல்ல அது இதுன்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் லெட்டர் வாங்குறதுக்கு பேப்பர் வாங்குறதுக்கு கையில காசு இல்லை என்கிட்ட.
இல்ல, உண்மையா
நீங்க தான் ஒரு 10 ரூபா கொடுக்கணும் எனக்கு.
உண்மையாங்க எனக்கு உங்களை உண்மையா பிடிச்சிருக்கு.
உண்மையா பிடிச்சிருக்கா?
நாங்க கிழிச்சு தூக்கி போட்டுருவா?
இருந்தாலும் ஓகே. பட் உங்க கூட பேசுனது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் நீங்க உருட்டுன உருட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து வேற ஏதாவது உங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏதாவது பண்ணணுமா உங்களுக்கு?
நீங்க எனக்கு ஒண்ணும் பண்ண வேணாம், நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன். எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு
ஏங்க நான் விளையாடுறேங்க. நான் என்ன சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க?
நான் சீரியஸா பேசுறேங்க. இப்போ இவ்வளவு நேரம் நீங்க விளையாடிட்டு இருந்தீங்க, நான் உண்மையா பேசுறேன்.
சீரியஸா பேசுறீங்களா? இது நான் உண்மையா சொல்றேன், நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இது யூடியூப் சேனலுக்காக நான் பண்ணது.
எங்கங்க யூடியூப் சேனல்? என்னங்க எனக்கு தெரியாதுங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
தெரியாதா?
நான் சும்மா தானேங்க நின்னுட்டு இருந்தேன்.
ஹலோ இருங்கள, முதல்ல எந்த ஏரியா நீங்க?
நீங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. எந்த ஏரியான்னு தெரியாம எதுக்கு வந்து பேசுனீங்க? நான் சும்மா தானே நின்னுட்டு இருந்தேன்.
நான் சரி வெயில்ல நிக்காதீங்க, கருப்பாக போறீங்க, கொஞ்சம் ஓரமா வாங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரியாது.
இல்ல உண்மை நான் வந்து விளையாட்டுக்கு தாங்க பண்ணேன். இது வந்து ஒரு யூடியூப்,
ஏங்க எனக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது. நீங்க தான் வந்து பேசுனீங்க, எனக்கு தெரியாது.
நீங்க சும்மா விளையாடாதீங்க.
விளையாடலைங்க, நான் விளையாடல, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கி.